ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ மட்டன் கழுவிட்டு அதில் உப்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு, இன்னொரு பக்கம் வாணலில் சின்ன வெங்காயம், தக்காளி, வரமிளகா, தேங்காய் போட்டு வணக்கிடணும். இப்போ இன்னொரு வாணலில் வந்து எண்ணெய் விட்டு சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வணக்கினதுக்கப்புறம் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்போ டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வணக்கணும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும். இப்போ நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ குக்கரில் கறி வெந்துருச்சு. அதை எடுத்து நம்ம இந்த வாணல்லையே ஊற்றிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழை போட்டு இந்த தண்ணி கொஞ்சம் சுண்ட விடணும். கொஞ்சம் தண்ணி சுண்டினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மட்டன் மசாலா ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம குக்கர்லேயே உப்பு போட்டிருக்கோம் கறி வேக. அதனால் இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு இன்னொரு டைம் செக் பண்ணிவிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். இது வந்து கூறு கறின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது வந்து செம்மறி ஆட்டோட கறி. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வெள்ளாட்டை விட. இப்போ எனக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்க விடணும். நமக்கு எப்படி குழம்பு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட விட நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து கிரேவி டைப்பில் வந்திருக்கு. நான் இன்னும் கொஞ்சமே நல்லா ட்ரை பண்ண போகிறேன். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சூடாக சாப்பாடு தான் பண்ணியிருக்கேன். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ட்ரையாக இருக்கும். கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டா கூட நிறையா சாப்பாடு சாப்பிடலாம் இதில். இப்போ என்ன பண்ண போகிறோம், நமக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சாப்பாடு போட்டு 2 கரண்டி மட்டன் குழம்பு அதில் எடுத்து ஊற்றி சும்மா ஒரு புடி இன்னைக்கு. நீங்களும் இந்த மாதிரி செம்மறி ஆட்டுக்கறி சாப்பிட்ருக்கீங்களா, கூர்க்கறி சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இந்த கூர்க்கறியில் எல்லா பார்ட்டும் கலந்துருக்கும். அதனால் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.